நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அடங்காத மோதல், அடுத்தடுத்து நிகழும் வாக்குவாதங்கள், அதனுடன் சேர்த்து முதல்வர் வழங்கின விருதில் சர்ச்சை வெடித்திருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. எத்தனையோ செய்தியில் இருந்தாலும் இதை தான் நீ சொல்லுவியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இணையதளம் முழுவதும் முதல்வர் வழங்கின விருது தொடர்பாகத்தான் சர்ச்சையே கிளம்பியிருக்கிறது. அந்த விருது தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்றது ஒரு நிமிஷம் கேட்டு வாங்களேன்.
சொல்லட்டும். இன்னைக்கு கம்யூனல் ஹார்மனின்னு ஒரு பையனுக்கு விருது கொடுத்திருக்காரு. அந்த ஜூ, அந்த பையன் பேர் ஜூ பியர்னு யாரோ பையன், நான் பேர் மறந்துட்டேன். ஜூ பியரா ஜூ பியர்னு அந்த பையன் நிறைய பொய்யா பேசுவான்ல பிரதர், பொய்யா சொல்லுவான். சோசியல் மீடியாவில் ஒரு பையன் பொய்யா போடுவானே ஜூ பியர்னு ஐடியில். அந்த பையனை கூப்பிட்டு கம்யூனல் ஹார்மனின்னு காலைல பிரதம நம்ம முதல்வர் விருது கொடுக்குறார். இந்த நான்சென்ஸ்ல எங்கேயாச்சும் பார்த்துருக்கீங்களானே? அவன் பொய்யா எழுதுவான். அவனால தான் இந்தியாவில் பாதி மதக்கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது. அவனை கூட்டிட்டு வந்து கம்யூனல் ஹார்மனி விருது கொடுத்துட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு சமூக நல்லிணக்கத்தை பத்தி பேசுறாங்கன்னா இதை விட வேடிக்கை இந்த மண்ணில் யாரும் பார்த்ததே கிடையாதுங்கண்ணா.
இந்த முகமது சுபீரை பொறுத்த வரைக்கும் பிரிவினைவாதி என்றே அடையாளப்படுத்துகின்றார். நாம் அவருடைய ஆல்ட் நியூஸை பார்த்தாலும் சரி, இல்லை யூடியூன் என்ற யூடியூப் அந்த பக்கமாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி இணையதள பக்கமாக இருந்தாலும் சரி, திமுகவுக்கு எதிராக யாராவது பேசியிருந்தாங்கன்னா அதற்கு வம்படியாக போய் விளக்கம் அளித்திருக்கின்றார் முகமது ஜுபீர். மற்றபடி இந்தியா முழுதும் நடக்கக்கூடிய உண்மையான நிகழ்வு எது, தவறான நிகழ்வு எது என்று கண்டறிந்து அதற்கு விளக்கமெல்லாம் அளிக்கல. இரண்டாவது, பாஜகவுக்கு எதிராக யாராவது பேசினாங்கன்னா அதை தூக்கி பிடிச்சிருக்கிறார். அதனையும் தாண்டி இந்து மதத்துக்கு எதிராக யாராவது பேசினாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கின்றார். அதுவும் இல்லாமல் இந்து மதத்தை பல முறை அவமதித்து பேசிவிட்டு எண்ணிலடங்கா முறையில் மன்னிப்பு கேட்டிருக்கிறான் இந்த முகமது சுபீர் அவர்கள். இவனுக்கு போய் கோட்டை அமீர் அவர்களுடைய சமய நல்லிணக்க விருதை கொடுத்தா யார் ஒத்துக்குவாங்க? அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கடந்த காலங்களில் சமூக நல்லிணக்க விருது நிறைய பேர் கொடுத்துக்கிறீங்க, இவனுக்கு கொடுத்ததுனால அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த பேரையும் நீ அவமதிக்கிற மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு பிரிவினைவாதிக்கு, மத கலவரத்தை தோன்றவனுக்கு திமுக அடையாளப்படுத்தி அவனுக்கு விருது கொடுப்பதை பற்றி நமக்கு ஆச்சரியம் இல்லைங்க. ஏன்னா கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்தில் வெடித்த குண்டு வெடிப்பு, தற்கொலை படை தாக்குதலை சிலிண்டர் வெடி விபத்து என்று தானே இவங்க சொன்னாங்க. ஆனால் இந்த போக்கு சரி கிடையாது. மக்கள் வரி பணத்தை வீணடிக்கிறாங்க. ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், திமுக எதற்காக இந்த மாதிரி ஆளுக்கு விருது தரலாம் அப்படின்னு யோசிக்கின்ற பொழுது வட இந்தியர்களை தமிழகத்தில் இருக்கிறவங்க தாக்குறாங்க, தடுக்க தவறி விட்டது திமுக அரசாங்கம். அதுலேயும் அந்த தருணத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தார் பீகாரில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் அவர்கள். அப்போது பீகாரில் பாஜக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சில கேள்விகளை கேட்டாங்க. தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்களை தாக்குகின்றார்களே, அங்கே போன தேஜஸ்வி சூர்யா அவர்களே தமிழ்நாட்டில் வந்து உங்கள் மாநிலத்தினுடைய உயர்வுக்காக உழைக்கிற எங்கள் மாநில மக்களை தாக்குறாங்க தமிழ்நாட்டில், அங்கே போய் நீ கேட்காம மு க ஸ்டாலின் கிட்ட கேள்வி கேட்காம நீ பீகார் திரும்பி வந்துட்டியே அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டப்பேரவையிலே வந்து பார்த்தீங்கன்னா பீகாருடைய துணை முதலமைச்சர்கிட்ட சட்டையை பிடிச்சி கேட்காத மாதிரி அங்கே இருக்கின்ற பாஜகவினர் கேட்குறாங்க. பல வீடியோக்களும் பாஜகவினர் எடுத்து காட்டுறாங்க. இந்த பாருங்க பீகார் மக்களை எப்படி தமிழகத்தில் தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் தேஜஸ்வி யாதவை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழக முதல்வர்கிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறார், அங்கே யாராவது தாக்கப்பட்ட உடனடியாக கண்டறிந்து கைது செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். ரெண்டாவது, தமிழகத்தில் அப்படி யாரும் தாக்கப்படலை, அங்கே இருக்கின்ற அரசாங்கம் விட்டுறாது அப்படின்னு உறுதியளிக்கின்றார் தேஜஸ்வி யாதவர். ஆனாலும் அங்கே இருக்கின்ற பாஜக அடங்கலை. அதுவும் இல்லாமல் பிரசாந்த் கிஷோர் அவர்கள், நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், நம்ம முதலமைச்சர் ஐயா பேசினது, அதுக்கப்புறம் நம்ம டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் பேசினது, அதற்கு பிறகு டிஆர்பி ராஜா அவர்கள் போட்ட ட்வீட்டு என்று எல்லாவற்றையும் எடுத்து காட்டி கடந்த காலங்களில் பீகார் மக்களையும் சரி மேற்கு வங்காள மக்களையும் சரி எந்த அளவுக்கு அவமதித்து பேசியிருக்காங்க பாருங்க, எந்த அளவுக்கு கேவலப்படுத்தியிருக்காங்க பாருங்க, கடந்த கால தாக்குதல் நடந்திருக்கு பாருங்க, ட்ரெயினில் தாக்குதல் நடந்தது எல்லாவற்றையும் அன்றைக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களே வந்து எடுத்து போட்டார். ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் எப்பா நாங்கள் இதெல்லாம் செய்யலப்பா, இது தப்பான அவதூறான வீடியோக்கள்ப்பா, தமிழ்நாட்டில் நடக்கலப்பா என்று எவ்வளவோ விளக்கம் அளிச்சது. ஆனால் அந்த விளக்கத்தை யாரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியலிங்க. கடைசியில் இந்த ஜுபீர் அவர்கள் தான் வந்து என்ன பண்ணுறான், ஃபேக்ட் செக் பண்ணுறான். உண்மையாகவே பீகார் மக்களை தமிழகத்தில் இருக்கின்றவர்கள் தாக்குறாங்களா? குறிப்பாக திருப்பூர், கோயம்புத்தூர், பல்லடம், அவினாசி இந்த மாதிரி இடங்கள்லாம் வேலை செய்கிறவங்க வட மாநில தொழிலாளர்களை தாக்குறாங்களா இல்லையா என்பதை ஃபேக்ட் செக் பண்ணி கடைசியில் ஒரு முடிவுக்கு வரான். தமிழ்நாட்டில் வந்து வட மாநில தொழிலாளர்களை யாரையும் தாக்கலை, எல்லாரையும் பாதுகாக்கிறது இந்த அரசாங்கம். இங்கே வட மாநில தொழிலாளர்கள் ட்ரெயினில் தாக்கினதாக வெளியான வீடியோ பொறுத்த வரைக்கும் பீகார், ஹரியானா, மேற்கு வங்காளம் அந்த மாதிரி வட மாநிலத்துக்குள்ளே நடந்த நிகழ்வுகளை எடுத்து போட்டு அங்கே இருக்கின்ற நிதிஷ்குமார் ஆட்சிக்கும் லாலு பிரசாத் கட்சிக்கும் நெருக்கடி தர வேண்டும் என்பதற்காக பாஜக செய்கின்ற நாடகம் அப்படின்னு ஃபேக்ட் செக் பண்ணி அவன் விடுறான். அவன் வெளியிட்ட வீடியோ என்பது உண்மைதான். வட மாநிலத்தவர் வட மாநிலத்தவர் கூட தாக்கி கொண்ட பழைய வீடியோ தான். அந்த வீடியோ தமிழகத்தில் நிகழ்ந்த நிகழ்வு கிடையாது. ஆனால் தமிழகத்தில் வட மாநில தொழிலாளர்களை தாக்கினாங்க பாருங்க, அந்த வீடியோவை எடுத்து இவன் ஃபேக்ட் செக் பண்ணி ஆமாம் இது தமிழகத்தில் தாக்குதல் தொடுத்தது தான் அப்படின்னு அவன் சொல்லலை. அவனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வட மாநில தொழிலாளர்கள் தாக்கப்படவே இல்லை, அவங்கள பற்றி அவதூறு செய்தியானது வெளியிடவே இல்லை. நம்ம மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லியிருப்பார், யோ மோடி அவர்களே, நீங்கள் வட மாநிலத்திலிருந்து ஆட்களை கொண்டு வந்து இறக்கி அதன் மூலமாக வாக்குகளை பெற்று வெற்றி பெறலாம் என்று நினைக்கிற, தமிழ்நாட்டு உரிமையை ஒருபோதும் பறிக்கவே முடியாது, இங்கே இருக்கின்ற வேலை வாய்ப்புகள் காலியாகிறது பீகார்லேருந்து வரவனால அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்திலே நம்ம முதலமைச்சர் ஐயாவே கடந்த காலங்களில் பேசியிருந்தார். ஸோ அந்த வீடியோக்கெல்லாம் எடுத்து உண்மைதானா அப்படின்னு செக் பண்ணி பீகார் மக்களுக்கு எதிராக தமிழகத்தில் யாரும் பேசலை, குறிப்பாக சீமான் பேசலை, முதல்வர் பேசலை, பல வீடியோக்களும் பல காணொலிகளும் அந்த மாதிரி நிகழவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணால் பரவாயில்ல. வட மாநிலத்தில் நடந்த வீடியோவை எடுத்து போட்டு ஃபேக்ட் செக் பண்ணி தமிழ்நாட்டில் இது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டான். அவன் செக் பண்ணது என்னவோ உண்மைதான், ஆனால் தமிழ்நாட்டில் உண்மையாக வட மாநில தொழிலாளர்கள் தாக்கப்படவே இல்லையா?
அப்போது வட மாநில தொழிலாளர்களுக்கு எதிராக நடந்த வன்முறையை இவன் வீடியோ வெளியிட்டு ஃபேக்ட் செக் பண்ணி சொன்னதுனால இங்கே அந்த மாதிரி நடக்கலை என்பதை அப்படியே மறைச்சிட்டான். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையை அதிகரிப்பதற்கும் இல்லை வன்முறை நடந்ததில் பாருங்க அதுக்கு தீர்வு காண்பதற்கும் இவன் மூடி மறைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு, அரசாங்கத்துக்கு உதவி பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் இந்த சுபீர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சமய நல்லிணக்க விருதை கொடுத்துருக்காங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், திமுக ஆதரவாக செயல்பட்டாவே போதுமே. ஏன்னா ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கென்று ஒரு குழுவே போட்டார் நம்ம முதலமைச்சர் ஐயா தான், அயன் கார்த்திகேயன் தலைமையில். அது மக்கள் வரி பணத்தில் எந்தெந்த வீடியோவில் தவறான கருத்துக்கள் வருது, சமூக வலைத்தளத்தில் யார் யார் கருத்துக்கள் போடுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தனியாக ஒரு குழுவே போட்டு உண்மை எது பொய் எது கண்டறிவதற்கான ஒரு குழுவே போட்டிருக்காருங்க அயன் கார்த்திகேயனுடைய தலைமையில். திமுக ஆதரவாக செயல்பட்டால் அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் ஆதாயம் தருகின்ற பதவிகள் இப்படியெல்லாம் திமுக தருவது வாடிக்கை தான். ஆனால் அன்றைக்கும் அயன் கார்த்திகேயன் அவர்களை வந்து எதற்காக பேக் செக் பண்ணுறதுக்கு ஒரு தனியாக குழு போடுறீங்க? இங்கே உளவுத்துறை இருக்கா இல்லையா? காவல்துறை இருக்கா இல்லையா? ஊடகத்தில் வருகின்ற செய்தி உண்மையா பொய்யா என்று உளவுத்துறை கண்டறியாதா? காவல்துறை கண்டறியாதா? ஸோ அவங்களுக்கு அந்த திறன் கிடையாதா? எதற்காக தனியார் மூலமாக ஒரு எண்பது பேர் கொண்ட குழுவை மக்கள் வரி பணத்தில் போட்டு நீ உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்க வேண்டும்? இப்போ திமுகவுக்கு எதிராக போடுகின்ற எல்லா செய்தியும் உண்மையா பொய்யா என்று கண்டறிய போறீங்களா? இல்லை ஒட்டுமொத்த கட்சிக்கு எதிராக வருவது செய்திகள் அத்தனை உண்மையா பொய்யா என்று கண்டறிய போறீங்களா? நாம பார்த்த வரைக்கும் எல்லா கட்சிகளுக்கு எதிராக அவதூறு பரப்புகின்ற போது அந்த செய்தியெல்லாம் உண்மையா பொய்யா என்று கண்டறியலையே. தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக வருகின்ற செய்திகள் உண்மையா பொய்யா என்று கண்டறிந்து அதை நீக்குவதற்கும், இல்லை பொய்யான செய்தி அவதூறாக இருந்தால் அதை உளவுத்துறைக்கு சொல்லி அவனை கைது செய்வதற்கும் வழிவகை செய்யக்கூடிய அயன் கார்த்திகேயனை உங்கள் கட்சிக்கு சார்பாக உங்கள் கட்சியினுடைய நலன் சார்ந்து மக்கள் வரி பணத்தில் ஒரு குழுவை ஏன் போடுறீங்க அப்படின்னு கடுமையான எதிர்ப்பு அன்றைக்கே கிளம்பியது. இன்னைக்கு வட இந்தியர்கள் தமிழர்கள் இடையிலே மோதல் என்ற விஷயத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்த சுபீர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமய நல்லிணக்க விருதை கொடுத்துருக்குறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நுபூர் சர்மா என்ற ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் தொடர்பாக ஏதோ அவதூறு கருத்து தெரிவித்து விட்டார்கள் என்று சொன்ன பிறகு டெல்லி உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த அம்மாவை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியே தூக்கடிக்கின்ற அளவுக்கு சர்ச்சையாச்சு. இந்த சர்ச்சையை தமிழகத்தில் பெரிய அளவுக்கு கொண்டு போனவன் யார் தெரியுமா? இந்த சுபீர் தான். ஸோ பாஜகவுக்கு எதிரான விஷயங்களாக இருந்தால் தயங்காமல் களத்தில் இறங்கி தட்டி தூக்கக்கூடியவன் தான் இந்த சுபீர். ஆக மொத்தத்தில் திமுகவுடைய போராளியாக இருக்கிறான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விருது கொடுக்கப்பட்டிருப்பதாகவா அந்த விருது சர்ச்சைக்குரியது என்றும் அண்ணாமலை அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து, இப்படி இருந்தால் எப்படி உருப்படும் நாடு, இவனால தான் பல நாள் பல இடங்கள்ல மத கலவரமாக ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். உண்மை என்ன? இவன் சமய நல்லிணத்துக்காக பாடுபட்டிருக்கின்றானா, இல்லை இந்து மத சம்பிரதாயங்களை பல முறை அவமதித்தான் என்று சொல்கிறாங்களே அது உண்மையா என்று தெரியலைங்க. அதற்கு பிறகு வலுக்கும் மோதல், தொடர்ந்து நடைபெறும் வாக்குவாதம் என்ன நினைக்கிறீங்களா? முதல்ல அண்ணாமலை அவர்கள் நக்கீரன் கோபாலை பற்றி பேசுகிறாரு, அது என்னன்னு கேட்டுவாங்க.
இப்ப பாருங்கண்ணே, நக்கீரன் கோபால் அன்னைக்கு எவ்வளவு மீச இருக்கோ அந்த அளவுக்கு மூளை இருந்தா நக்கீரன் நல்லா இருக்கும்.
நக்கீரன் கோபால் அண்ணனுக்கு மீசை இருக்கும் அளவுக்கு மூளை இருந்தா நக்கீரன் பத்திரிக்கை நல்லா ஓடும். ஆனா மீசை இருக்கிற அண்ணுக்கு அளவுக்கு மூளை இல்லை. ஹிந்து ராம் அவர்கள் சகோதரர் வினோத் செல்வம் ஹார்பர் தொகுதியில போட்டியிட்ட பொழுது சகோதரர் வினோத் செல்வத்தை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணார். ஒரு ஆளுங்கட்சியினுடைய பிரச்சாரத்தை இந்து பத்திரிகையினுடைய அதற்கு முன்பு எடிட்டர் தலைவராக இருந்த ராம் அவர்கள் ஹார்பர் தொகுதியில போய் உட்கார்ந்து பிரச்சாரம் பண்ணி சகோதரர் வினோத் செல்வத்துக்கு எதிராக போய் பேம்ப்ளெட் எல்லாம் கொடுக்கிறார். இன்னைக்கு அவர் வந்து நடுநிலைமையா போல பேசுறாங்க. தமிழ்நாட்டில் ஆச்சரியம் என்னன்னா, உங்களை போன்று வெயில்ல நின்று நீங்க வாங்குற பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்தை நேர்மையா நாணயமா வேலை செஞ்சு நீங்க தூக்குற ஒரு ஒரு பேக் பேக் நாலஞ்சு கிலோ வெயில்ல வந்து நின்று நாங்கள் எங்கே இருந்தாலும் கூட அந்த இடத்துல செய்தியை சேகரிச்சு நீங்க என்னை கிரிட்டிசைஸ் பண்ணா நாங்க ஏத்துக்கிறோம். உங்களுக்கு முழு தகுதி இருக்கு, உரிமை இருக்கு, நீங்க களத்தை பாக்குறீங்க. ஆனா எதுவுமே இல்லாம ஒரு ஆளுங்கட்சியை சார்ந்து இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கு வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்கல்ல, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பதினாலு பேர் மேடையிலிருந்து பேசுறாங்க, அதை கேட்பதற்கு பத்து பேர், அந்த கட்சியினுடைய கேமராமேன், அந்தந்த தொலைக்காட்சி கேமராமேன் மொத்தமா பத்து பேர், நாற்பது பேர் சேர்ந்து ஒரு போராட்டம் போடுறாங்க. அதில் நக்கீரன் கோபால் அவர்கள் ரொம்ப தவறாக பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் நான் வந்து விளக்கம் கொடுக்க போறது இல்லைன்னு. அவர் மீசை இருக்கும் அளவுக்கு மூளை இருந்தால் நக்கீரன் பத்திரிகை நல்லா இருக்கும். அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் மஞ்ச பத்திரிகையா நக்கீரன் இருக்கு. என்ன பண்றது, நம்முடைய சாபக்கேடு நம்ம நாட்டில் இருக்கு.
ஏன் திடீர்னு அண்ணாமலை அவர்கள் நக்கீரன் கோபாலை பற்றி இப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு காரணம் இந்த பாருங்க, நம்ம நக்கீரன் கோபால் அவர்கள் என்ன பேசுகிறாரு பாருங்க.
அரவிந்த் அரவிந்தாக்ஷன் சொன்ன மாதிரி எங்கள் ஊர்லேயும் தேன் மிட்டாயை கொடுத்து ஒரு பைத்தியக்காரனை எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க. அது நச்சுன்னு சொன்னார். அதை நான் வழிமொழிகிறேன். எங்கள் ஊர்லேயும் இதே தான், தேன் மிட்டாயை கொடுத்து எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க. அவனுக்கு தேன் மிட்டாய் நிறைய கிடைக்கும், அது ஆட்டுக்கு நிறைய தேன் மிட்டாய் கிடைக்குது. ஏ திட்டுறாரு. நான் ரெண்டு மூணு போன இதில் எங்கள் ஆசிரியர் குழு ஒரு முடிவெடுத்து, இனிமே வந்து ஆட்டை பற்றி நம்ம எழுதக்கூடாது. போன முறை நான் இந்த நான் போட்ட நாங்கள் போட்ட அட்டை படம் வந்து இனிமே இந்த மூஞ்சி நம்ம நக்கீரில் வரக்கூடாது, இந்த மூஞ்சை பற்றி நக்கீரனில் பேரே வரக்கூடாது. இது நான் ஒரு பப்ளிஷர், நான் ஒரு எடிட்டராக நான் முடிவெடுக்கிறேன். என் தம்பிகள் எல்லாரும் ஆமாண்ணே அது சரியாக பண்ணணும். ஏன்னா பத்திரிகையில் மாத்திரம் இல்லை, வெப்சைட், ஆன்லைன் எல்லாத்துலேயும் அவரை பற்றி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல இப்பயும் இந்த வீடியோ நம்ம ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் அந்த பரதேசியோட பேரை சொல்லிட்டீங்க. இப்போ அந்த பேரை எப்படி எடுக்கிறது யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா பேர் தான் வரக்கூடாதுன்னு நம்ம வேற முடிவு எடுத்துட்டோம். இப்போ ஒருத்தன் போடுவான், ஏய் பேர் வரக்கூடாது நீ தானையா முதல்ல தலையங்கிறதுனா இப்போ பேர் வருது என்னன்னு. அப்போ இப்போ அதுக்கு வேற எங்கள் எடிட்டோரியலில் எங்கள் டீம்ல சொல்லணும், எப்பா இது பூரா பீ போடு, எதுக்கு பீப் போடணுன்னு இருப்பாரு, அவன் பேருக்கு பூரா பீப்பை போடு. செய்தியை புறக்கணிச்சிட்டா அது வந்து முடிஞ்ச வரைக்கும் அது வந்து நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறது அதான், முடியுமான்னு பாருங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் தான் நிறைய வந்திருப்பீங்க. நிறுவனம் அந்த பொறுப்பாளர்கள் இருந்தால் அது முடிவெடுக்கலாம். ஆனால் நீங்கள் அது முடிவெடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. உங்கள் மூலியமாக இதை நடத்துகிற முதலாளிகளுக்கு போய் சேரணும்.
இவெல்லாம் எப்படி ஒரு பத்திரிகையாளர் என்று சொல்வதுன்னு எனக்கு தெரியலிங்க. ஒன்றுமே பேசுனது புரியவே இல்லைங்க. தலையை பிச்சுக்க வேண்டியதானுங்க. கடைசியில் நான் தொகுத்து கொடுத்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க, அதில் உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். அண்ணாமலை பேரை புறக்கணிக்கணுமா, ஆடிய இனிமே செய்திகளாக வராதான், நான் பேசிட்டேன் இல்லையா அதை விட பீப் போட்டுருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவ்வளோ கேவலமாக பேசியிருக்கிறான். மொத்தத்தில் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்கள், இவங்க பத்திரிகையாளர்கள் கிடையாது. அண்ணாமலை சொல்கிற மாதிரி இது ஒரு மஞ்ச பத்திரிகை தாங்க. உண்மைக்கு புறம்பாக எழுதுவான், உணர்ச்சியை தூண்டுகின்ற மாதிரி எழுதுவான். ஒன்றும் இல்லைங்க. இந்த வீரப்பன் ஒருத்தர் இருந்தானுங்க, அவனைக்கிட்ட போய் பேட்டி எடுத்துட்டாருங்க. என்னமோ தெரியல, வீரப்பனுக்கும் இந்த மீசை வச்ச நக்கீரன் கோபால் அவர்களுக்கும் என்ன சென்டிமெண்ட்டுன்னு தெரியலைங்க. அவங்ககிட்ட அந்த பழைய கதையெல்லாம் வீரப்பன் பகிர்ந்து கொண்டதுனால நக்கீரன் என்ற பத்திரிகையானது ஃபேமஸ் ஆச்சுங்க. அது கூட வீரப்பன் அவர்களால் தாங்க ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் இவன் உண்மையை எழுதி ஃபேமஸ் பண்ண மாதிரிலாம் கிடையாதுங்க. ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அடக்கி வாசித்தானுங்க. ஆனால் திமுகவுடைய சப்போர்ட்டில் ஜெயலலிதா அவர்களை எந்த மாதிரிலாம் அவமதிக்க முடியுமோ அந்த மாதிரி அவமதிச்சிருந்தாங்க இவன். அதுலேயும் எம்ஜிஆர் மாட்டுக்கறி சாப்பிடுவார், அதை ஜெயலலிதா அவர்களே தின்னு பார்த்து சமைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு அந்த அளவுக்கு அவதூறாக பேசக்கூடியவன், கொச்சையாக பேசக்கூடியவன், பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்கள எந்த அளவுக்கு தவறாக எழுத முடியுமோ அந்த அளவுக்கு தவறாக எழுதணும் தாங்க இவன். அதற்கு பிறகு நம்ம கனிமொழி அவர்கள் பேசின விஷயம் இன்னைக்கு சர்ச்சையாக இருக்கிறது. காந்தி அவர்களை இழிவுபடுத்தி விட்டு நீங்கள் நேதாஜி அவர்களை தூக்கி பிடிக்கின்றீர்கள் என்றால் ஆளுநர் அவர்களே நீங்கள் கோட்சேவனுடைய பேரன்கள் அப்படின்னு பேசியிருக்காங்க. நம்ம கனிமொழி அக்கா அவர்களுக்கு என்னன்னு தெரியலிங்க. காந்தி அவர்களை எங்கே இழிவுபடுத்திட்டாரு? காந்தி அவர்களுடைய சுதந்திர போராட்டமானது ஆங்கிலேயனை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பாதிப்புக்குள்ளாக்கினதா, இல்லை நம்ம நேதாஜி அவர்களுடைய ஆயுத போராட்டம் என்பது? ஏன்னா ரத்தத்துக்கு ரத்தம் கண்ணுக்கு கண் என்று களத்தில் இறங்கினோம்னா ஆங்கிலேயன் ஓடி விடுவான். அமெரிக்காவில் அப்படி தான் விட்டுட்டு ஓடியான்ட்டான். அதனால் இவனை அடித்து துரத்தினால்தான் இந்தியாவுடைய வீரம் இந்தியாவுடைய வீரம் என்று தெரியும். நாம் சமாதான வழியை பின்பற்றினோம் என்றால் அவன் அடிக்கிற வரைக்கும் அடித்து அள்ளிக்கின்னு போய் அவன் நாட்டை வளப்படுத்தி கொண்டு இந்த நாட்டில் இனிமேல் எதுவும் கிடையாதுடா என்று சொல்லிவிட்டு அவனுக்கு யார் கைகூலியாக இருக்கிறாங்களோ அந்த கைகூலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை கொடுத்துட்டு போயிடுவான். அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம நாடு அவன் வந்து பிடிச்சான் இல்லையா, அவனை துரத்துவது தான் சரியானதாக இருக்கும் என்று ஆயுத போராட்டம் வந்து இறங்கினாரு. ஆங்கிலேயனுக்கு மரண பீதியை காட்டினாரு. ஸோ அதற்கு பிறகுதான் இந்தியர்களை வந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதையுடன் நடத்தணும், இல்லை இங்கிலீஷ்கார ஆண்டாலும் சரி இந்தியாவில் ஒரு அரசாங்கம் இருக்கணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதா இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கேயும் ஒரு அரசு உருவாக்கணும். அதனால நேதாஜினுடைய ஆயுத போராட்டமானது அவனை பாதிப்புக்குள்ளாச்சு. அதுலேயும் வந்து தமிழர்களுடைய பங்களிப்பு என்பது இந்திய இராணுவத்தில், அதுவும் நேதாஜி நடத்துகிற இராணுவத்தில் தமிழுடைய பங்களிப்பானது ரொம்ப அதிகமாக இருந்தது. இயற்கையாகவே தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வீரம் செறிந்தவர்கள், வேலுநாச்சியாருடைய வம்சம். அதனால நேதாஜிக்கு பின்னாடி நின்றவர்கள் மிகப்பெரிய கூட்டமே தமிழர் கூட்டம் தான். அதனால தான் நேதாஜியினுடைய ஆயுத போராட்டம் வந்து வெற்றி அடைஞ்சது. இனிமேல் நேதாஜி இருந்தால் சோழியை முடிச்சிருவாங்க நம்மளெல்லாம் சொல்லிட்டு நேதாஜி அவர்களே ரகசியமாக சோழி முடிச்சிட்டாங்க அப்படின்னு பேசினார். இப்போ ஆளுநர் பேசின விஷயங்கள்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இதில் தமிழுடைய வீரம் பேசப்பட்டிருக்கா இல்லையா? நேதாஜியருடைய வீரம் பேசப்பட்டிருக்கா இல்லையா? காந்தியடிகளை என்ன குறைச்சி சொல்லிட்டாரா? காந்தி வாழும் காலத்திலே காந்தியிடம் முரண்பட்டவர்கள் எக்கச்சக்கமான பேர். நேதாஜி அவர்களே முரண்பட்டாரு, தன் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. அதுலேயும் இந்திய காங்கிரஸ்லேயே நான் இருக்க மாட்டேன், நான் நிற்க வச்ச சீதாராம் கேசரி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிட்டீங்க, அதனால இந்திய தேசிய காங்கிரஸ்ல நான் இருக்க மாட்டேன், எனக்கு மதிப்பு கிடையாது, என்னுடைய வேட்பாளரை தோக்கடிச்சிங்களே அப்படின்னு காந்தி அவர்கள் நேதாஜி வெற்றி பெற்றதுக்கு இந்திய காங்கிரஸ்ல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு போனாரு. அந்த அளவுக்கு நேதாஜிக்கும் காங்கிரஸுக்கும் காந்திக்கும் பெரிய பிரச்சனை இருந்தது அந்த காலத்திலேயே. ரெண்டு பேரும் கொள்கை முரண்பாடு கொண்டவங்க அந்த காலத்திலே. அப்படி இருக்கும்போது அன்றைய வரலாற்று உண்மைகளை பேசுகின்ற போது இன்னைக்கு கனிமொழி அக்கா என்ன சொல்றாங்க? அட டெல்லியில் அவங்க வந்து என்ன சம்பிரதாயத்தில் இருக்காங்களோ எந்த பண்பாட்டில் இருக்காங்களோ அது மட்டும் தான் உண்மை என்று இங்கே திணிக்கிறாங்க. நமக்கென்று ஒரு கலாச்சாரம் பண்பாடு இருக்குது, அதை மதிப்பதே கிடையாது. இவங்க மாற்றம் செய்ய நினைக்கின்றார்கள், இவங்க கோட்சே வாரிசுகள். நாம் என்ன நேதாஜி அவர்களை அவமதிச்சிட்டுமா? நேதாஜி அவர்களையும் கொண்டாடுகின்றோங்க, அதே மாதிரி காந்தி அவர்களையும் கொண்டாடுகின்றோங்க. காந்தியினுடைய தியாகத்தை கொச்சப்படுத்துகின்றார்கள் என்றால் இந்த ஆளுநரை பொறுத்த வரைக்கும் கோட்சே பேரந்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு நமக்கு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. ஸோ நேதாஜியை நீங்கள்லாம் வந்து புகழ்ந்து பேசுனீங்களா, நீங்கள்லாம் கோட்சே வாரிசு, நம்ம அக்கா கனிமொழி சொல்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நேதாஜியும் உயிரோடு வாழ்ந்திருந்து காந்தி அவர்களும் அரசியல் களத்தில் இருந்தார் என்றால் யார் பின்னாடி மக்கள் நின்று இருப்பாங்க என்ற கேள்வியுடன் நாளைக்கு ஆளுநரை கண்டித்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்களாம். அடா போங்கப்பா, பத்திரிகையாளரை வெட்டி போட்டாங்க. இன்னைக்கு கூட சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு குடும்பத்துக்குள்ளே போய் ரெண்டு சிறுவர்கள் உட்பட தாய் தந்தையர் ஐந்து பேரை வெட்டி படுகொலை செஞ்சுட்டு கொள்ளடிச்சிட்டு போயிருக்காங்க. அனுதினமும் சட்ட ஒழுங்கு கேள்விக்குறி ஆகிறது. பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவனுக்கு இன்னைக்கு குடியரசு தின விழாவில் பிரைஸ் கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் கண்டித்து காங்கிரஸ் உண்மையாகவே நாட்டுப்பற்று மீது ஆர்வம் இருந்தால், மக்கள் நலன் இருந்தால் அதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் நாங்களும் கட்சி நடத்துகிறோம் என்பதற்காக ஆளுநர் காந்தி அவர்களை அவமதித்து விட்டாராம். உடனடியாக ஆளுநருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாளைக்கு செய்ய போகிறாங்களாம். இதெல்லாம் எங்கேருந்து போய் முடியும்னே தெரில. சரி, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் விடாமல் அடிக்கிறாரு பத்திரிகையாளர்களை. பத்திரிகையாளர்களும் பாருங்க பாருங்க, உனக்கு சலித்தவன் நான் கிடையாது என்று களத்தில் இறங்குறாங்க. யாருடைய பிரச்சனை யாரால தீரும் என்று தெரியல. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.